அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா நபா பார்த்துட்ருக்கோம். நபால இன்னைக்கான இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وكل شيء أحصيناه كتابا. وكل شيء أحصيناه كتابا. வாவ் ஃபத்ஹா கேஃப் தோமா வகு லாம்ல ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். வகுல்ல ஷை இன் ஷை இன் தன்வீன் வந்திருக்கு, தன்வீனை தொடர்ந்து அலிஃப். இது வந்து இது ஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. அஹ் சொய் நாஹு ஹா சுக்குன் பிடிச்சி வந்திருக்கு, சாஃப்டாக ஓதணும். சொய் நாஹு நூனில் அலிஃப் சகிரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். கிதாபா தால அலிஃப் சகிரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தத்தைன் வந்திருக்கு. ஸோ ஃபத்தாவை மாற்றி மதுரை ஐவதுடைய சட்டத்தை பயன்படுத்தி ஓதணும். வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு கிதாபா. சூரா நபா நபாவுடைய முப்பதாவது வசனம். فذوقوا فلن نزيدكم إلا عذابا. فذوقوا فلن نزيدكم إلا عذابا. فذوقوا ஃபா ஃபத்ஹா தூலையும் வாவ் மதா, காஃப் வா காஃப் தொமாலையும் வாவ் மதா. ஸோ ரெண்டு வாவ் மதாக்கும் இரண்டு ரெண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதுங்க. ஃபலன் நூன் சுக்குனுக்கு அப்புறமா நூன் வந்திருக்கு, இதுகாம் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். நசீதக்கும் ஜீல யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். கும் மீம் சுக்குனுக்கு அப்புறமா அலிஃப் வந்திருக்கு ஹம்சா. ஸோ இதுஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. லாம்ல ஷத்தா இருக்கு, அழுத்தம் கொடுத்து ஓதணும். அதாபா அதால அலிஃப் மதா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தாத்தின் வந்திருக்கு, ஃபத்ஹாவா ஓதணும். மத்துல் ஐவதுடைய சட்டம்.
فذوقوا فلن نزيدكم إلا عذابا.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இரண்டு வசனத்தையும் ரிப்பீட் பண்ணிடலாம்.
بسم الله الرحمن الرحيم. وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த இரண்டு வசனங்கள் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.